வான்கோழி வளர்ப்பில் நீங்கள் தாய்க்கோழிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் ரொம்பவே முக்கியமான ரெண்டு ப்ராப்ளம் கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தீவன மேலாண்மை. ஏன்னா தாய்க்கோழிகளுக்கு உங்களால் தீவனம் போட்டு சமாளிக்கவே முடியாது வான்கோழிகளை பொறுத்த வரைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை இடுற இடம். ஏன்னா வான்கோழிகளை வந்து நீங்கள் வெளிமேய்ச்சலில் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த வான்கோழிகள் ஷெட்டுக்குள்ளே முட்டை போடவே போடாது. ஏதாவது புதர் மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்து முட்டை போடும். நாட்டுக்கோழிகளும் இந்த மாதிரி புதருக்குள்ளே முட்டை போடும். ஆனால் அது எங்கே முட்டை போடுதோ அங்கேயே அடைப்படுத்து குஞ்சு பொறிச்சு அதுவே கூட்டிகிட்டு வந்துடும். ஆனால் வான்கோழிகள் பொறுத்த வரைக்கும் எல்லா கோழிகளுமே அடைப்படுக்காது. அதே சமயம் அடைப்படுத்தாலும் குஞ்சுகளை அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்துக்கவே பார்த்துக்க. நீங்கள் இந்த வீடியோவிலே ரெண்டு இடம் பார்த்துருப்பீங்க. ரெண்டு இடமும் ஒரு சம்மந்தம் இல்லாத இடம் தான். ஒன்று வந்து புதார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்கிற இடம். ஸோ வான்கோழிகள் வந்து இந்த மாதிரி இடத்துல தான் முட்டை போடும் அப்படின்லாம் கிடையாது. அது மறைவாக இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து முட்டை போட்டுறது. சரி, வெளியே விட்டால் தானே இந்த பிரச்சனை, உள்ளே அடைச்சிடலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். வெளிமேய்ச்சலில் வளர்க்குறவங்களாலேயே தீவனம் போட்டு சமாளிக்க முடியல.